யாரும் வரலையே, எப்பயும் வரவங்க தான் வராங்க.
சரி சரி.
போடி, எனக்கு என்னமோ ப- தெரியவே மாட்டேங்குதுடி.
அப்படியே அவனை பார்த்து.
தெரிய மாட்டேங்குதுடி. ஓ, தெரியலடி போடி. எத்தனை டைம் டி கட் பண்ணி கட் பண்ணி வர்றது. வேற ஆப்ஷன் இதுல காட்ட மாட்டேங்குதே. எனக்கும் தெரியல. ஐயோ, எதையோ அழிச்சு விட்டுட்டு இருக்குது. ஐயோ, பைத்தியக்காரத்தன வேலை பார்த்து விட்டுட்டேன்டி. எதையோ அமுத்தி விட்டேனே. ஒன் மினிட் மட்டும் இருடி. உன் கமெண்ட் வேற ஒரு நிமிஷம் வராத மாதிரி பண்ணி விட்டேன். ஒரு நிமிஷம் இருப்புல. ஹாய் சொல்லு அக்கா. ஹாய்டா தம்பி. ஒரு நிமிஷம் இருடி, கமெண்ட் வந்துடும். இப்படியே தான் எ- தெரியாம அதை எதையும் அமுத்தி விடக்கூடாதுன்னு தான் கம்முனே இருந்த இவ்வளவு நேரம். அஹ். பாட பாட ஓசை கொஞ்சம் கூடாதோ மைனா, கொஞ்சம் வா மைனா. ஒரு நிமிடமா, ஒரு நிமிடம். எங்க ஹாய் போட்டு போயிட்டாராட்டுருக்கு அவரு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். லைவ்ல வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கங்களுடன் மூணாவது டைமாக முயற்சி பண்றேன், வேலையே செய்ய மாட்டேங்குது. Lights lights lights. Comment பண்ணு பிள்ளை, வருதான்னு பாக்குறேன். போகல போகல போகல. தெய்வமே, வீட்டில் கண்ணாடி இருந்தா எடுத்து வந்து ஃபோன் பார்த்து மாதிரி காட்டுங்க, நான் சொல்லி தரேன். ஐயோ, இப்படி போயிட்டாலே. ஒரு நிமிஷம் இரு சாமி, இந்தா வந்துட்டு அந்த புள்ள.
Erode அக்கா நீங்க? ஆமா சாமி, சொல்லுங்க அக்கா. ஈரோடு தான் சாமி. ஏன் ஷைலா ஹாய், வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஏய். ஷு. வணக்கம் வணக்கம். இனிய மாலை வ- இருப்புல ஒரு நிமிஷம் லைன்ல இருப்புல. இன்னைக்கு எப்படியாவது ட்ரை பண்ணிடணும். பெயிண்ட் அடிச்சு எல்லாம் பெயிண்ட். என் முறைக்கிற மாதிரி படிக்கிறீங்க. உங்களை ஏங்க நான் முறைக்க போறேன்? நீங்க நல்லவர், வல்லவர், நாளும் தெரிந்தவர். ச நாடகத்துல எல்லாம் வரீங்க. உங்களை நான் மறைக்க மாட்டேன். எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. காமெடி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுங்கப்பா, நாங்க வீடியோ பண்றோம். எங்க கூட வீடியோ பண்றதுக்கு ஆளே இல்ல. கம்முனு வாங்க, வீடியோ எடுக்கலாம். நான் தேவா நான் தேவா சகோதரர் ஃப்ரெண்ட். ஏம்மா? நான் தேவா சகோதரர் ஃப்ரெண்டு சிஸ்டர். தேவா சகோதரர்.
இந்த பாவக்காய்
அப்படியா? Hi, love you. கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
நான் பொறுப்பு காலையில் வாங்கிக்கினேன்.
எப்ப கூட்டு போறீங்க? கூட்டு போங்க.
அப்புறம் எதுக்கு தரல?
நீ பாவக்காயே திங்கிறதுல, அதனால தான் இந்த சாப்பாடு கிளறி கொடுத்தேன்.
அக்கா ஹாய் அக்கா. டூகெதர் லைவ் எப்படி போடுவது என்று. அம்மா கண்ணாடி கொஞ்சம் கொடுமா.
என்ன கண்ணு?
கண்ணாடி கண்ணாடி முகமா
ஏம்மா, அந்த கண்ணாடியில எங்க வீட்டுல பெருசா தாம்மா இருக்குது.
பரவாயில்ல குடுமா.
பெருசு இருக்குது, பெருசுதான் இருக்குது, சின்னதா இல்லம்மா.
சின்னதா இல்லையா?
சின்னது இருக்குதுல்ல.
அதை விட்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கும், அதை விட பெருசா தான் இருக்குது.
சின்னதா இருக்குதுங்கிற.
எங்க சின்னதா இருக்குது?
ஆ, இதுல.
அது சவுத்துல மாட்டிக்கிறது தானே சொல்ற?
ஆமா.
அது பெருசுமா.
டூகெதர் லைவ் எப்படி போடுவது என்று தெளிவாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி உள்ளேன்.
ஏய்.
ஏம்மா, தா இந்த சோறு இருக்குது.
அப்படியா? வாட்ஸ்அப் நம்பர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது நல்லா பெருசா.
வேற சின்னதா? உன் போனையா தம்மா. ஏன் உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் வர மாட்டேங்குது? ஃபுல் ஸ்க்ரீன் வர மாட்டேங்குதா? ஃபுல்லா தானே. உங்க பள்ளி தோழன் தேவா. பள்ளி தோழன் தேவாவா? யார சொல்றீங்க? தெளிவா சொல்லுங்க. கண்ணாடி நான் கொண்டு வரட்டுமா? கொண்டு வாங்க கண்ணாடி. கண்ணாடி.
தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. தெரியும் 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 தெரியும். மைனா இருக்கியா? என்னடி இப்படி இருக்குது? ச்சே, வீட்டுக்கு அங்க போகணும். வருது போன் தான் வருது, கண்ணாடி வரலையே. அப்பா
இப்ப
மைனா மைனா இருக்கியா? பறந்துட்டியா? லைவில் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள்.
ஃபோன் வந்தா அட்டன் பண்ணிடாதீங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் சரி.
ஐயா ஃபர்ஸ்ட் துணி கட்டு, அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணு.
தங்கமே தங்கமே என்ன ஆச்சு? உன்னை பார்த்ததும்
அதுலயே கொட்டி கழுவு.
போன் வருது. இது செட் ஆகாது போல இருக்குது போனு.
ஓய், பதினொன்னாம் தேதி இன்னைக்கு தேதி ஒன்பது எட்டு அன்னைக்கு நாளைக்கு ஒன்பது நாலாம் சனி தான் நினைக்கிறேன்.
ஏமா அவங்க கிட்ட கண்ணாடி இருக்குமா? அவங்க கிட்ட கண்ணாடி இருக்குமா? ஆ, அவங்க கிட்ட இருக்குமா?
யாருக்கு? அவங்ககிட்ட கொஞ்சம் கேட்டு.
இருக்கு.
ஹலோ,
பாப்பா உங்க பாட்டிட்ட கண்ணாடி வேண்டாம் சாமி.
இந்தா அவன்கிட்ட
ஹாய் ஷைலு, நீ செக் பண்ணி பாருங்க, லைக் ஸ்கிரீன் தான் வருது.
வந்துட்டு
ஐயோ, நான் என்ன பண்ணி வச்சேனோ தெரியலையே. கடவுளே கடவுளே. இப்ப வருதுங்களா?
கண்ணாடியா?
ஆ, உங்க பாட்டிட்ட கண்ணாடி வாங்கிட்டு சாமி. நான் கேட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வா. ஹாய் சுரேஷ் வாங்க. ஹாய் ஷைலு, என்னடி சாப்பிட்டியா? எவ்வளோ மரியாதை. ஷைலு நலமா? ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இருக்கேன் சிஸ்டர். தெரியும். ஹாய் அக்கா, மாலை வணக்கம். என் பெயரை படித்த உடனே சிரி சிரிக்காதீங்க ப்ளீஸ் அக்கா. எருமை எருமை மொபைல் இதை மாற்றி இருக்கிறது பாருங்க.
பெரிய
பெருசு தானா? சரி விடுங்க போகட்டும். மொபைல் இதை மாற்றி இருக்கிறது பாருங்க. எது மாத்தி இருக்குது? ஷைலு கொஞ்சம் நாளா ஆளை காணல, என்ன ஆச்சு? என்ன பண்றதுங்க, கொஞ்சம் வேலை.
சின்னது இல்ல, பெருசா இருக்குது.
பெருசுன்னா எவ்வளவு பெருசுங்கக்கா?
இவ்வளவு நீளம் இவ்வளவு பெருசு.
ஆ பரவாயில்ல குடுங்க.
ஆ?
ஆ குடுங்க. ஒரு டவுட் இதுல தெரிய மாட்டேங்குது எனக்கு. அவங்க சொல்லி தராங்க எனக்கு. ஷைலு கொஞ்ச நாள் அழகான. நலம் ஷைலு, சாப்பிட்டேன் ஷைலு. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. என்ன அக்கா சிரிக்கிறீங்க? என்ன எருமை எருமைன்னு வச்சிருக்கீங்க? ஷைலு அவ்வளோ பிஸியா? ரொம்ப பிஸி. நான் ரொம்ப பிஸி. நான் ரொம்ப பிஸி. வீவர்ஸே போக மாட்டேங்குது. என்னவா இருக்கும்? ஏன்னு தெரியலையே. நல்லா வீவர்ஸ் போயிட்டு இருந்துச்சு. வீவர்ஸே போக மாட்டேங்குதே. யார் செஞ்ச காரியம் இது? கண்ணாடி வருது, கண்ணாடி வருது, கண்ணாடி வருது, கண்ணாடி வருதே. மைனா, மைனாவையும் காணும், குயினாவையும் காணும்.
மூட்டை சும்மா தான் சாத்திருக்கு. கண்ணாடி வாங்கி கொண்டு மாட்டிட்டு சாத்திரு, பூட்டி வச்சிரு.
இந்த லைவ்ல ஒரு டவுட்டுங்கக்கா.
சரி சரி, நான் சின்னதா தான் எடுத்து கொடுத்து, சின்ன கண்ணாடிலாம் உடஞ்சு போச்சு.
தெரிகிறதா? சொல்றீங்களா? ஷைலு நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து
அவசரத்துல வந்தா.
நான் வந்து என்ன சாப்பிட்டேன்? கத்திரிக்காய் குழம்பு. ஹலோ, கண்ணாடி வந்துடுச்சு. நம்ம மாரியம்மன் பண்டிகைக்கு வந்துருங்க. எங்க சொல்றீங்க? நம்ம மாரியம்மன் பண்டிகைக்கு
பாப்பா துணி கழட்டி.
எங்க சொல்றீங்க? இங்க தானே? பழையூர் மாரியம்மன் கோயில் பண்டிகை. போன் லைவ் பார்த்த மாதிரி காட்டுங்க.
அது ஏன் பாப்பா அப்படி பண்ணிட்டு இருக்கிற? அந்த நாய் போனா என்ன?
இது தெளிவா தெரியவே இல்லையே. ஷைலு மேல ஒரு கமெண்ட் படிக்கவே இல்லை. ஷைலு நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேங்க, கத்திரிக்காய் குழம்பு. ஷைலு அவ்வளோ பிஸி, அதெல்லாம் படிச்சாச்சு. சரியா தெரியல, கொஞ்சம் நல்லா பக்கத்துல கொண்டு வாங்க. பக்கத்துல கொண்டு வந்தா நான் எங்க தெரிய மாட்டேங்குது. கண்ணாடியில எப்படி தெரியும்? ஹாய், ஹலோ, வணக்கம், வந்துடும், நமஸ்தே, நமஸ்கார். கண்ணாடி தெரிய மாட்டேங்குது. ஆ இப்ப பா இப்ப காட்டுறேன் பாருங்க.
என்னக்கா பண்றீங்க?
கமெண்ட் எப்படி தெரியும் இப்படி பார்த்தா? நம்ம பிங்கி, நம்ம பீம்.
எப்படி தெரியுது?
கண்ணாடியில தான் மூஞ்சி நல்லா தெரியுது.
அக்கா, ஆமாக்கா.
சரியா போச்சு. ஃபோன் கையில எடுத்து காமிங்க. சைலு நாலாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஆ, இப்ப தெரியுது. நாலாவது ஆப்ஷனா? நாலாவது ஆப்ஷன் எங்க?
எதுக்கு இது? எதுக்கு இது? ஆ?
இதுவா? இதுவா? One two three four இதானே? அது அது என்னமோ போயிருது. சைடில் நாலாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது எங்கெங்க ஷேர் பண்ணுறது? ஷேர் பண்ண. ஹாய் ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா சிஸ்டர்?
ம்.
எப்படி இருக்கீங்க சிஸ்டர்?
ம்.
பிங்கி எல்லோரும் நலமா சிஸ்டர்? பொங்கல் ரேஸ் எடு ட்ரெஸ் எடுத்தாச்சு. பொங்கலுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணுமா? ஆ, அது கிடையாது. ஃபோனில் கமெண்ட்டுக்கு பக்கத்தில் நாலாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்டுக்கு பக்கத்துலையா?
வீடு பார்த்துட்டு அடுத்து பேசுவாங்க, அவசியமே கிடையாது.
அப்படி ம் ஷேர் பண்ணிட்டேன். ஆனால் அது தெரிய மாட்டேங்குது.
வீடக்கா போய் அது மட்டும் படிச்சு.
எத்தனை பேர் வந்திருக்காங்க?
லைவ்ல ஆளே வர மாட்டேங்கிறாங்க. மூணு பேர் நாலு பேர் தான் இருக்கிறாங்க. லைவ் வியூஸே வர மாட்டேங்குது. சரி ஓகே, பரவாயில்ல விடுங்க, அது அப்புறம் பார்த்துக்கலாம். லைவ் வந்து முடிக்கிறேன் சரிங்களா? இல்லை நேரில் தான் செட் ஆகும் நமக்கு, ஃபோன்லாம் செட் ஆகாது. ஃபோன்லாம் வந்து ஒரு ஒன்றுமே புரியாது சரிங்களா?
ஏன்னா பதினாறு நிமிஷம் வந்திருக்குங்க. முடிக்கிறீங்களா?
எல்லாரும் போய் சாப்பிட்டு அன்றாடம் வேலையை பாருங்க. உங்கள் வலது கை பக்கமா மைக்கு கீழே பாருங்க. மைக்குக்கு கீழே ஒன்று ரெண்டு மூணு அதை டச் பண்ணா ஏதோ காட்டுது, ஆனா அது மறுபடி போயிருதே. அதை எப்படி நான் ஷேர் பண்றது எனக்கு தெரியலையே. அது ஏதோ வருது, ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வருது, கீழே வருது. சரி பரவாயில்ல விடுங்க சரியா. நாளைக்கு எங்க இருக்க we? Community touch பண்ணு. நான் வரும்போதே அந்த லைவ்ல வந்துட்டேன். கம்யூனிட்டி டச் பண்ணு. எதையாவது அமுத்திட்டு இருக்கிறேன்.
அந்த காசு இருந்தா வாங்கிட்டு அப்பா நான்
இங்கிலீஷ்லாம் சொல்றீங்க மன்னா, எனக்கு தெரியாது அண்ணா.
புவனேஷ் இருக்கான்ல, அவன் இன்னைக்கு ஒரு டூ ரோடு ஃபோர் ரோடு எடுத்துட்டு வர சொன்னான்.
ம், அது என்னோட அது அந்த அக்கா கிட்ட இருக்கு. அங்கேயே வச்சுட்டு நம்ம அந்த டூர் எங்க இருக்கும்? டூர் சொல்லிட்டு எங்க இருக்கும்?
இப்படி வருது சிஸ்டர். தரைக்கடல் தரை வாட்ஸ்அப் பார்க்கவும் பார்த்துடுறேன்.
அடிச்சுட்டீங்கன்னா நாங்க யாருக்கிட்டையும் சண்டைக்கு போறோம் சொல்லு. நான் மூணு தோட்டம் பேச்சு வாங்காதீங்க, அடிச்சுட்டு வம்புக்கும் போகாதீங்க. யாரும் ஒண்ணு கொண்டு அடிச்சுட்டீங்கன்னா யாரு யாருக்கு சொல்றது?
எங்கெங்க வாட்ஸ்அப்ல பார்க்க சொல்றீங்க?